Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தர் நல்லவர். என்னுடைய வாழ்க்கையில சத்துரு போராடி கொண்டே இருக்கிறான் பிரதர். அநேக எதிர்ப்புகள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக எதிரிகளை புதுசு புதுசாக பிசாசு எழுப்புறான். எங்களால் மேலே வரவே முடியல, போராடி கொண்டே இருக்கிறோம், என்ன செய்யுதுன்னு தெரியல அப்படின்னு திகைச்சு போயிருக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்த வார்த்தை சொல்லி செபிக்க விரும்புகிறேன். ஆவியானவர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். உபாகமம் இருபத்தி எட்டு ஏழாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஒரு வழியாய் உனக்கு எதிராய் புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். இந்த வசனத்தை முழுசா வாசித்தீங்கன்னா, சத்துருக்களை உனக்கு முன்பாக கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். எப்படி வருவாங்களாம்? ஒரு வழியாய் வருவாங்க. எதிரிகள் வரமாட்டாங்கன்னு சொல்லலை, வருவாங்க. எப்படி வருவாங்க? ஒரு வழியாய் வருவாங்க. ஆனால் உங்களுக்கு முன்னாடியே ஏழு வழியாய் சிதறடிப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்கிறார்னு அர்த்தம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்கிறார், எனக்காக யுத்தம் செய்கிறார். உங்கள் வேலை ஸ்தலத்தில் உங்களுக்கு எதிராக எழும்பின எதிரி ஏழு வழியாய் ஓடி போறான். உங்கள் ஊழியத்தில் உங்களுக்கு எதிரும் விரோதமாக எழும்பின சத்துரு ஏழு வழியாய் சிதறடிக்கப்படும். நான் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, என் ஊழியத்துக்கு விரோதமாக எழும்புகிற சத்துரு ஏழு வழியாய் சிதறடிக்கப்படுவானாக. கர்த்தர் செய்ய போறாரு. உங்களை பிசினஸ்க்கு விரோதமாக எழும்பின சத்துரு ஏழு வழியாய் சிதறடிக்கப்படுவான். சத்துரு எழும்ப மாட்டான்னு கர்த்தர் சொல்லலை. சத்துரு எழும்பி வருவான், எதிரி எழும்பி வருவான். ஆனா அவன் ஏழு வழியாய் ஓடி போவான். கர்த்தர் அவனை விரட்டுவார். உங்களுக்காக எனக்காக யுத்தம் செய்வார். சத்துருக்கள் ஓடி போவதை நம் கண்கள் காணும். ஊழியத்துக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறானா? அநேகர் எழும்பி போராடுறாங்களா? என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. சீக்கிரமாய் சத்துருவை உங்கள் கண்களுக்கு முன்பாய் விரட்டப்படுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் செய்ய போறார், கர்த்தர் செய்ய போறார். விசுவாசத்தோடு இருங்க. நிச்சயமா நீங்க விசுவாசிக்கும் போது அற்புதம் நடக்கும். இஸ்ரவேலுக்கு விரோதமாய் ஏழு மணி முப்பத்தி ஒரு ராஜாக்கள் சிதறடிக்கப்பட்டார். கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார். நமக்கு தரமாட்டாரா? தருவார். இன்றைக்கு ஒரு ஜெயத்தை தருவார். சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி நமக்காக வச்சிருக்கிறார். தைரியமா இருங்க, ஜெயத்தை பெற்றுக்கொள்ள போகிறோம். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஒரு வழியாய் வருகிற எதிரிகள் சத்துருக்கள் ஏழு வழியாய் சிதறடிக்கப்படட்டும். யார் யாருக்கு விரோதமாய் எந்தெந்த இடத்துல மனிதர்கள் எழும்பியிருக்கிறாரோ எல்லாரையுமே இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் முறியடிக்கும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. ஏழு வழியாய் சிதறடிக்கும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. சமாதானத்தை தரும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. செய்தீர் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.